இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி இருபது செப்டம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று திரையோதசி, திருவோண நட்சத்திரம். இன்று பிரதோஷம், திருவோண விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் தெளிவு, மிதுனம் ஆக்கம், கடகம் வேகம், சிம்மம் உயர்வு, கன்னி போட்டி, துலாம் தனம், விருச்சிகம் அலைச்சல், தனுசு பகை, மகரம் ஓய்வு, கும்பம் வரவு, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.